Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சொர்ணம் கேரளா பதினஞ்சாவது Draw guessing எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நேற்று எப்படி guessing கொடுத்துருந்தோம், ரிசல்ட் எப்படி வந்திருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். நேற்று ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பத்து நானூற்றி அறுபத்தி ஆறு. செகண்ட் ட்ரையல் பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி ஏழு ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது. ட்ரையல் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அறநூற்றி பன்னெண்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. நம்ம கொடுத்த பெஸ்ட்டு நம்பரில் நேற்று பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ரிப்பீட்டடாக வந்துருந்துச்சு. ஸோ ரெண்டாம் நம்பர் மட்டும்தான் நம்ம வின்னிங் வாங்கியிருந்தோம். ஆல் போர்ட்லையும் நம்ம ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் ஆறாம் நம்பர் ஸ்ட்ராங்காக எடுத்திருந்தோம். ஸோ இருபத்தி ஆறு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு வந்துருச்சு. தொண்ணூற்றி ரெண்டு ஃபுல்லாக டபுள்ஸ் வந்ததால நமக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஏ போர்டு ஒன்பது நம்ம எடுக்கலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இருந்தாலும் நமக்கு எப்போதும் போல் டபுள்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா டபுள்ஸ் வின்னிங் வாங்கியிருக்கலாம். டபுள் டூ நம்ம வந்து மூணு, ஏன்னா போர்டில் நம்ம வச்சுருந்தோம். ரெண்டு போர்டில் நம்ம டபுள் டூ வச்சுருந்தோம். அதே மாதிரி டபுள் சிக்ஸ் வச்சுருந்தோம். இந்த டபுள்ஸ் வச்சுருந்தா மட்டும் நீங்கள் வின்னிங் வாங்கியிருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படி guessing வந்துருக்குன்னு பார்க்கலாம். அந்த நாலு நம்பர் பேர் எப்போதுமே வாட்ச் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முழுவதுமே ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் guessing எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸில் வந்தால் மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோவை மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சொர்ண கேரளா பதினஞ்சாவது Draw guessing பார்க்கலாம். பெண்டிங் நம்பர் பாருங்கள். பெண்டிங் நம்பர் இன்றைக்கி ஏ போர்டில் எட்டாம் நம்பர் பதினாறு நாள் ஆச்சு வந்து. அதே மாதிரி ஆறாம் நம்பர் பதினஞ்சு நாள் வந்துருச்சு. நம்ம எடுத்த இன்றைக்கி பெண்டிங் நம்பர் நமக்கு போர்டில் இல்லை, ஏ போர்டில். உங்கள் கெஸிங்ஸில் வந்தால் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பி போர்டில் அஞ்சாம் நம்பர் பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. ஆறாம் நம்பர் பன்னெண்டு நாள் ஆச்சு பி போர்டில். அதே மாதிரி நமக்கு பி போர்ட்லேயும் பெண்டிங் நம்பர் நம்ம போர்டில் நமக்கு அதிகமாக எடுக்கலை. ஸோ இருந்தாலும் உங்கள் கெஸிங்ஸில் அந்த ஆறாம் நம்பர் ரிப்பீட்டடாக நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ பி போர்டில் ஆறாம் நம்பர் இருந்தாலும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சி போர்டில் மூணாம் நம்பர் ஐம்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு. ஸோ நம்ம பெண்டிங் நம்பரில் இன்றைக்கி நம்ம சி போர்டு அட்டன் பண்ணுறோம். பெண்டிங் நம்பரில் மூணாம் நம்பர் வரும். உங்கள் கெஸிங்ஸில் மூணாம் நம்பர் வந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. நம்ம கெஸிங்ஸில் மூணாம் நம்பர் போர்டில் வந்திருக்கு. நான் மூணாம் நம்பர் பெண்டிங் நம்பரில் எடுத்திருக்கேன். அதே மாதிரி சப்போர்ட் எடுக்கிறவங்க இந்த ஒன்றாம் நம்பர் பெண்டிங் மட்டுமே ப்ளே பண்ணுறவங்க எடுக்கிறவங்க நம்ம ஒன்றாம் நம்பர் எடுத்துக்கோங்க சி போர்டில். அதே மாதிரி ட்ரெண்டிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் எப்போதும் போல ஏழாம் நம்பர் ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ இன்னைக்கு கெஸிங்ஸே நமக்கு ஏழாம் நம்பர் இருக்குது. நான் ஏழாம் நம்பர் அண்டல் பண்ணுறேன். நாலாம் நம்பர் இருந்தாலும் ட்ரெண்டிங் நம்பர் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பி போர்டில் நாலாம் நம்பர் ட்ரெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் ஆறாம் நம்பர் ட்ரெண்டிங்கில் இருக்குது. நம்ம கெஸிங்ஸில் இன்றைக்கி திரும்பவும் ஆறாம் நம்பர் கிடச்சிருக்கு. உங்கள் கெஸிங்ஸில் ட்ரெண்டிங் நம்பரில் ஆறாம் நம்பர் இருந்தால் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. போர்டு பாருங்கள். போர்டு டி நம்பர் நம்ம இன்றைக்கி அஞ்சாம் நம்பர் எடுத்திருக்கோம். ஃபோர் டி நம்பர் அஞ்சாம் நம்பர். உங்கள் கெஸிங்ஸில் எட்டாம் நம்பர் இருந்தாலும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வந்திருக்குன்னா அஞ்சாம் நம்பர் அண்டர்லைன் பண்ணுறேன். ஏ போர்டில் ஏழாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் ரிப்பீட்டடாக நம்ம கெஸிங்ஸில் திரும்பவும் நமக்கு ஏழு அஞ்சு ஒம்பது ஏ போர்டில் வந்திருக்கு. உங்கள் கெஸிங்ஸில் ஏழு அஞ்சு ஒன்பது எந்த நம்பர் பேராவதோ அதை எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பி போர்டில் எட்டாம் நம்பர் ஜீரோ ஏழு எடுத்திருக்கோம். மூணு ஒரு கெஸிங்ஸில் வந்துருந்துச்சு. ஸோ நமக்கு ஏழு ரிப்பீட்டடாக இருக்கிறதால நமக்கு போர்டில் ஏழு ஒரு அதிகமாக வந்ததால நான் ஏழு எடுத்திருக்கேன். ஏன்னா ஏழு எட் எட்டுங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதால நான் மூணாம் நம்பர் சப்போர்ட் எடுக்கிறவங்க பி போர்டில் மூணாம் நம்பர் எடுத்துக்கோங்க. பி போர்டில் எட்டு ஜீரோ ஏழு, அதே மாதிரி சி போர்டில் எட்டு ஆறு மூணு. ஸோ ரிப்பீட்டட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா பிசியில் எட்டு ரிப்பீட்டடாக இருக்குது, அதே மாதிரி ஏபியில் ஏழு ரிப்பீட்டடாக இருக்குது. நம்ம ரிப்பீட்டட் நம்பர் ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரிப்பீட்டடாக இருக்குது. அதே மாதிரி all board எட்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் எடுத்திருக்கேன். ஸோ எட்டில் நான் பிசி ஸ்ட்ராங்காக இருக்கிறதால நான் அதிகபட்சம் பிசி அண்டர்லைன் பண்ணுறேன். இது ஏபியில் ஏழாம் நம்பர் இருக்கும்போது உங்கள் கெஸஸில் ஏழாம் நம்பர் ஏபியில் வருதான்னு பாருங்கள். நான் ஏழு எடுத்திருக்கேன் ஏபியில். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஏபிபிசிஏசியில் பார்த்தீங்கன்னா ஏபியில் வந்து எழுபத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு தொண்ணூற்றி எட்டு ஒரு மூணு நம்பர். அதே மாதிரி ஏபியில் எழுபத்தி ஏழு ஐம்பது தொண்ணூறு இந்த ஆறு நம்பர் மட்டும்தான் பேர் பண்ணியிருக்கோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒன்பது நம்பர் இருக்கும். மூணு நம்பர் உங்கள் கெஸஸில் வந்தால் மேட் பண்ணிக்கோங்க. நான் இதில் எடுத்திருக்க நம்பர் எழுபத்தெட்டு ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தெட்டு எழுபத்தேழு ஐம்பது தொண்ணூறு. பிசி பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு எழுபத்தி எட்டு எழுபத்தி ஆறு எண்பத்தி மூணு ஜீரோ ஆறு ஜீரோ எட்டு ஒரு ஆறு நம்பர் எடுத்திருக்கோம். எண்பத்தெட்டு எழுபத்தெட்டு எழுபத்தாறு எண்பத்தி மூணு ஜீரோ ஆறு ஜீரோ எட்டு. ஏசி பாருங்கள் எழுபத்தி ஆறு எழுபத்தி ஆறு ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஆறு எழுபத்தி எட்டு தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தாறு ஒரு ஆறு நம்பர் எடுத்திருக்கோம். ஏசியில் எழுபத்தெட்டு ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தெட்டு எழுபத்தாறு ஐம்பத்தாறு தொண்ணூத்தாறு. ஸோ சி போர்டில் சாரி ஏசியில் மூணாம் நம்பர் வச்சு நான் பேர் பண்ணி போடலை. உங்கள் கெஸிங்ஸில் மூணாம் நம்பர் வந்தாலும் இம்பார்ட்டண்ட்டாக எடுத்துக்கோங்க. ஏன்னா ஏசி ரிப்பீட்டட் தான் இருக்குது. எழுபத்தி மூணு மாதிரி பேர் பண்ணால் உங்கள் கெஸிங்ஸில் எடுத்துக்கோங்க. ஏன்னா மூணு போர்டில் ஒம்பது நம்பர் பேர் கிடைக்கும். நான் ஆறே நம்பரோட ஸ்டாப் பண்ணியிருக்கேன். ஏசி மட்டும் ஏசி தான் அதிகபட்சமாக நமக்கு வின்னிங் இருக்கும். ஐம்பத்தி மூணு எழுபத்தி மூணு ஐம்பத்தி மூணு தொண்ணூற்றி மூணு கிடைக்கும். ஸோ இதில் எந்த நம்பர் வேறு ஆகுதோ அதை மேட்ச் பண்ணிக்கோங்க. பெஸ்ட்டு நம்பர்ஸ்னு கொடுக்கும்போது நமக்கு ஏழாம் நம்பர், எட்டாம் நம்பர், மூணாம் நம்பர், ஆறாம் நம்பர், நாலு நம்பர் எடுத்திருக்கோம் இன்றைக்கி. எப்போதும் போல் நாலு நம்பர் எழுவ ஏழு எட்டு மூணு ஆறு ரெண்டு நம்பர் இருக்குது. அதிகபட்சமாக சான்ஸ் இருக்கும். உங்கள் கெஸிங்ஸில் இந்த நாலு நம்பரில் எது பேர் ஆகுதோ அதை மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. அது போர்டில் எடுத்திங்கன்னா உங்கள் கெஸிங்ஸில் மேட்ச் ஆனால் எடுத்துக்கோங்க. ஏபிசிசி பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி மூணு எழுநூற்றி ஆறு எழுநூற்றி எண்பத்தி எட்டு ஐநூற்றி மூணு தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு ஒரு ஆறு நம்பரோட ஸ்டாப் பண்ணிட்டேன். எழுநூற்றி எண்பத்தி மூணு எழுநூற்றி எண்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு எழுநூற்றி ஆறு ஐநூற்றி மூணு இந்த ஆறு நம்பரில் உங்களுக்கு எந்த மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். சப்போர்ட் எடுத்திருக்கோம். செகண்ட் கேஸ் மெத்தடில் இன்றைக்கி ரிப்பீட்டடாக சேம் நம்பர் வரல. ஸோ அதனால் நான் சப்போர்ட் நம்பர் அறநூற்றி தொண்ணூற்றி மூணு தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. ஸோ ரெண்டு கெஸிங் மெத்தடில் நம்ம ஃபஸ்ட்டு கேத்தர் ஃபுல்லாக இதில் மேட்ச் ஆனிச்சு. செகண்ட் கேத்தர் பார்த்தீங்கன்னா அந்த தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வந்திருக்கு. இதில் உங்களுக்கு எந்த நம்பர் பேராவதோ அதை மட்டும் எடுத்துக்க சிம்பிளாக எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஃபோர் டி பார்த்தீங்கன்னா ஃபோர் டி அஞ்சு எழுநூற்றி எண்பத்தி மூணு ஒரு நம்பரும் எட்டு எழுநூற்றி எண்பத்தி மூணு ஒரு நம்பர் எடுத்திருக்கோம். அஞ்சு எழுநூற்றி எண்பத்தி மூணு எட்டு எழுநூற்றி எண்பத்தி மூணு. அதே மாதிரி அஞ்சு எழுநூற்றி ஆறு, அஞ்சு ஐநூற்றி மூணு, அஞ்சு எழுநூற்றி எண்பத்தி எட்டு, அஞ்சு தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. ஒரு ஆறு நம்பர் ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கேன். அதிகபட்சமாக போர்டி ரன்னிங் நம்ம ஜஸ்ட்டு மிஸ்ஸாக போச்சு. ஸோ இன்றைக்கி ஒரு போர்டி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்கள் கெஸிங்ஸில் இந்த நம்பர் மேட்ச் ஆனால் எடுத்துக்கோங்க. அஞ்சு எழுநூற்றி மூணு, எட்டு எழுநூற்றி சாரி அஞ்சு எழுநூற்றி எண்பத்தி மூணு, எட்டு எழுநூற்றி எண்பத்தி மூணு, அஞ்சு எழுநூற்றி எண்பத்தி எட்டு, அஞ்சு எழுநூற்றி ஆறு, அஞ்சு ஐநூற்றி மூணு, அஞ்சு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. அதே மாதிரி dear and Kerala lottery book பண்ணுறவங்க nine three six three double one three zero three seven nine three six three double one three zero three seven நம்பரை கான்டெக்ட் பண்ணி dear and Kerala lottery book பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே குறைவாக தான் இருக்கும் இல்லை. ஸோ கான்டெக்ட் பண்ணிக்கோங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கெஸிங்கை கமெண்ட்டில் கொடுங்க. Okay friends, okay, thank you, all the best friends.